ஆண்டாளின் திருப்பாவை பாசுரம் ஒன்பது தூமணி மாடத்து தூமணி மாடத்து சுற்றும் விளக்கெரிய தூபம் கமல மேல் கண்வளரும் மாமான் மகளே மணிக்கதவம் தாள்திரவாய் மாமீர் அவளை எழுப்பீரோ உம்மகள்தான் ஊமையோ அன்றி செவிடோ அனந்தலோ ஏமப்பெருந்துயில் பெருந்துயில் மந்திரப்பட்டாலோ மாமாயன் மாதவன் வைகுந்தன் என்றென்று நாமம் பலவும் எம்பாவாய் பொருள் பிரகாசமான நவரத்தினங்களால் கட்டப்பட்ட மாளிகையில் சுற்றிச்சூழ விளக்கரிய நறுமண திரவியம் மனம் வீச அழகிய பஞ்சுமெத்தையில் உறங்கும் எங்கள் மாமன் மகளே உன் வீட்டு மணிக்கதவை திறப்பாயாக எங்கள் அன்பு மாமியே அவளை நீ எழுப்பு உன் மகளை எத்தனை நேரமாக நாங்கள் கூவி அழைக்கிறோம் அவள் பதிலே சொல்லவில்லையே அவள் ஊமையா செவிடா சோம்பல் அவளை ஆட்கொண்டு விட்டதா அல்லது எழ முடியாதபடி ஏதாவது மந்திரத்தில் சிக்கிவிட்டாளா உடனே எழு எங்களுடன் இணைந்து மாயங்கள் செய்பவன் மாதவத்துக்கு சொந்தக்காரன் வைகுண்டத்துக்கு அதிபதி என்றெல்லாம் அந்த நாராயணனின் திருநாமங்களைச் சொல் 啊。